வணக்கம் நண்பர்களே. ஒரு தகப்பன் என்ற ஸ்தானத்தில் இருப்பவர் தன் மகனை என்னதான் விமர்சனங்கள், எதிர்ப்புகள், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒரு ஆபத்தான காலகட்டத்தில் காப்பாற்றுவார். நான் சொல்வது பொதுவான தகப்பன் மகன் உறவு. ஆனால் இப்போ இந்த செய்தியை நான் பதிவிடும்போது எனக்கு கிடைத்த தகவல், அன்புமணி மீது ஊழல் குற்றச்சாட்டு, மீதுள்ள ஊழல் குற்றச்சாட்டு நிலுவையில் இருக்கிறது. சிபிஐ விசாரித்துக் கொண்டிருக்கிறது. அவர் மத்திய அமைச்சராக இருந்த பொழுது, சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது நிறைய ஊழல் செய்ததாக, மருத்துவமனைகளுக்கு அனுமதி, தகுதியில்லாத மருத்துவமனைகளுக்கு, மருத்துவ கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுத்ததாக ஒரு குற்றச்சாட்டு சிபிஐ விசாரிச்சுட்டு நிலுவையில் இருக்குது. அவர் இப்போ அதை விரைந்து விசாரிக்க சொல்லி ராம்தாஸ் தீர்மானம் போட்டிருக்காரு, வலியுறுத்தியிருக்காரு, சிபிஐ விசாரணையை தொடங்குங்க அப்படின்னு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த தமிழ்நாட்டினுடைய பெரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் ஊழலில் ஈடுபட்டார்கள், அரசு நிர்வாகத்தில் தலையிட்டு ஊழல் செய்தார்கள், எத்தனை ஆயிரம் கோடிகளை அடித்தார்கள். பெரிய குடும்பம் மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய பெரிய குடும்பம் மட்டுமல்ல, அவரை சார்ந்திருந்த அமைச்சர்கள் எல்லார் பேர்லையும் இருக்கிற அந்த நிலுவையில் உள்ள வழக்குகள், ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் இப்போ வேகம் எடுக்குது. இப்போது அவங்க ஒன்று அபயம் தேடி போகிறது எங்கே, தகப்பன் ஸ்தானத்தில் யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் அபயம் கேட்பாங்க, ஐயா காப்பாற்றுங்கன்னு. இல்லை, இப்படி கேட்கலன்னா, நான் ஏதோ ஒரு நிகழ்ச்சி இதுக்காக சொல்லலை, இப்படி கேட்கலன்னா நிச்சயமாக ஜெயிலுக்கு போகணும். இதில் ரொம்ப முக்கியமானது இன்னொன்று, நாளைக்கு கூட்டம் நடத்த இருக்கிற ஒரு மகான், அவருடைய பரப்புரையை கேட்குறதுக்கு மிகப்பெரிய மைதானத்தை ஏற்பாடு பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கேயே ஏகப்பட்ட புகைச்சல். சரி, அது வேறு விஷயம், அது அவர் கட்சிக்குள்ளே இருக்க உள்கட்சி விவகாரம். ஆனால் அவரும் இந்த மத்திய அரசையோ மத்திய அரசினுடைய கொள்கைகளையோ விமர்சித்து பேசினால் இவ்வளோதான், பேசக்கூடாது அப்படிங்கிறது மறைமுகமாக ஒரு சில கூறுகட்ட குப்பன்கள் மூலம் அவருக்கு அறிவுரை கூறப்பட்டிருக்கிறது. யாருக்கு? நாளைக்கு ஈரோடு கூட்டத்தில் பேச போகிறவருக்கு. நாளைக்கு பொதுக்கூட்டம் நடத்துது, எந்த கட்சியும் நான் சொல்லலை. நாளைக்கு ஒரு கூட்டம் ஈரோட்டில் நடக்குது, அந்த கூட்டத்தில் பேசிக்க போகிறவருக்கு சில அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஐயா, இதை இதை பேசக்கூடாது, இன்னாரை பற்றி பேசக்கூடாது, மத்திய அரசை எதிர்த்து பேசக்கூடாது, பேசுனீங்கன்னா then you are ready to face the consequences, விளைவுகளை சந்திக்க தயாராக இருங்க, அவ்வளோதான். பார்ப்போம், தொடர்ந்து மத்திய அரசை விமர்சிக்காமல் நாளை கூட்டம் நடைபெறுமா, இல்லைன்னா என் தகப்பனே என்னை ஏன் கைவிட்டீர்னு என்னை கேட்காதீங்க அப்படின்ட்டாங்க. தொடர்ந்து பேசுவோம்.